கைக்கெட்டும் தூரத்தில் சுகம். Praise the Lord. அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். Isaiah 53:5. ஆம், சுகம் நம் கைக்கெட்டும் தூரத்தில்தான் உள்ளது என்பதை நாம் இயேசு செய்த அநேக அற்புதங்களின் மூலம் விவிலியத்தில் காண்கிறோம். எந்த நோயுற்றவரும் இயேசுவின் கரங்கள் பட்டு ஒரு மாதம் கழித்தோ ஒரு வருடம் கழித்தோ சுகத்தை பெற்றதாக நாம் காணவில்லை. மாறாக இயேசு பார்த்த உடனேயே, தொட்ட உடனேயே, சொன்ன உடனேயே சுகம் கிடைத்ததை தான் நாம் அறிகின்றோம். மாணவர்களே, அன்று சுகப்படுத்திய ஆண்டவர் இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எனக்கும் சுகத்தை கொடுப்பார் என்ற விசுவாசம், நம்பிக்கை தான் நமக்கு சுகத்தை கொடுக்கும். ஏனென்றால் அனைவருக்கும் சுகத்தை கொடுக்க பிரியப்படுகிறவர் தான் நம் ஆண்டவர். Isaiah 58:11. அன்பானவர்களே, நாம் இப்பொழுது ஜெபிக்க இருக்கக்கூடிய ஜெபம் இயேசு கிறிஸ்துவின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை தாங்கியுள்ள ஜெபம். நிச்சயம் அதை சொல்பவர் மேல் அவருடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்கும். திறந்த மனதோடு சந்தேகங்களை மூட்டை கட்டி வைத்துவிட்டு சொல்லித்தான் பார்ப்போமே என்று அல்ல, சொன்னால் நிச்சயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு சொல்வோம். அன்பானவர்களே, நீங்கள் பல வருடங்களாக உங்களுக்கு தற்பொழுது இருக்கும் நோயோடு போராடி கொண்டிருக்கலாம். டாக்டர்ஸ்லாம் இது குணமே ஆகாதுங்க என்று சொல்லியிருக்கலாம். எனக்கு எங்கே சுகம் கிடைக்க போகுது, மாத்திரை மாத்திரை தான் என்னோட வாழ்க்கையாவே ஆயிடுச்சு என்று முடங்கி கொண்டிருக்கலாம். என்னால் மற்றவங்களை போல சந்தோஷமா இருக்க முடியலையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த வியாதி என்று என்னோட முடிவு சீக்கிரமாகவே வரப்போகுது என்று கூட சொல்லி கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, தயவு செய்து முழு நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சுகம் கிடைக்கும். Isaiah 53:5 படி அவரது காயத்தின் தழும்புகளினால் நாம் சுகமடைகிறோம். எதிர்காலத்தில் அல்ல, இப்பொழுதே. இந்த உண்மையை மட்டும் நாம் உறுதியாக பிடித்து கொண்டோம் என்றால் சுகம் தற்பொழுது நமக்கு கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். ஆம், நொடியில் வியாதி மறைய நமக்கு தேவை கடுகளவு விசுவாசம், அதிகாரமுள்ள ஜெபம், அவ்வளவுதான். இது நடந்தாலும் நடக்கும் என்பதில்லை, இது நிச்சயம் நடக்கும் என்று விவிலியத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வாக்கு. சிலுவையில் நம் நோய்களையெல்லாம் இயேசு சுமந்து தீர்த்து விட்டபடியினால் நாம் சுகத்திற்காக அவரிடம் கெஞ்ச வேண்டாம். அவருடைய பிள்ளைகள் என்ற உரிமையோடு அதிகாரத்தோடு நாம் ஜெபத்தில் கேட்போம், ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, நீர் எனக்கு குணமளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றபடியினால் உம்மை துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நான் கூப்பிடுகின்றேன். என்னை குணமாக்க விரும்பும் உமது வல்லமையையும் மனதுருக்கத்தையும் நான் விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்கிறேன். என்னுடைய தெய்வீக சுகத்திற்காக நீர் தந்திருக்கும் உமது வாக்குத்தத்த இறை வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கின்றேன். என்னை உம்மிடமிருந்து பிரித்த என் பாவங்களுக்காக நான் மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பை கோருகின்றேன். நீர் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி என்னை தூய்மைப்படுத்துவீராக. உமது சுகமளிக்கும் தெய்வீக வல்லமை எனது சரீரத்தில் இப்பொழுது பாய்வதாக. ஆம், இப்பொழுதே பாய்வதாக. எனது வியாதி நீங்கி இரத்தத்தின் தூய்மை சரியாக காக்கப்படுவதாக. உயிர்த்தெழுதலின் வல்லமை எனது உடலில் செயல்பட்டு பழுதுபட்ட எல்லா உறுப்புகளையும், பழுதுபட்டிருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் சரியாக இயங்கச் செய்வதாக. இயேசுவே, உமது நாமத்தினாலே பிசாசை கடிந்து கொண்டு என்னோட வியாதியோடு நான் பேசுகிறேன். வியாதியே, என்னை விட்டு அகன்று போய், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே அகன்று போய் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். பிசாசே, நீ சட்டவிரோதமாக தேவனுடைய ஆலயமும் சொத்துமான என்னுடைய உடம்புக்குள்ள நீ புகுந்திருக்கிற. நீ என்னை அழிக்க முற்பட்டால் தேவன் உன்னை அழித்து போடுவார் என்பதை மறந்து விடாதே. உனது காலம் முடிவிற்கு வருமுன் உனது வல்லமையை எனது சரீரத்தில் இன்று அப்புறப்படுத்தி என்னை விட்டு போகும்படியாக இயேசுவின் நாமத்தினால், இயேசுவினுடைய நாமத்தினால், இயேசுவினுடைய நாமத்தினால், உனது தலையை மிதித்த இயேசுவினுடைய நாமத்தினால் கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் விலையேற பெற்ற இரத்தத்தினாலும் அப்படியே ஆவதாக. உன்னுடைய தீய செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு இப்பொழுதே உனது கையை என்னிடமிருந்து எடுப்பாயாக. அகன்று போய் என்னிடமிருந்து. சரீரமே, இயேசுவின் நாமத்தினாலே உனது தெய்வீக சுகத்தை நீ பெற்றுக்கொள். எந்த நோக்கத்திற்காக நீ படைக்கப்பட்டாயோ அந்த நோக்கத்தை திறம்பட நிறைவேற்ற உனது சுகத்தை நீ பெற்றுக்கொள். இப்பொழுதும் பிதாவே, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் எனது சாட்சியின் வசனத்தினாலும் எதிரியாகிய பிசாசை நான் மேற்கொண்டேன். பிதாவே, எனது ஜெபத்தை நீர் கனம் பண்ணி பதிலளித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆமென்.